Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு வெளியான நற்செய்தி கிடைத்தது அமைச்சரவை அனுமதி. உணவு ஒவ்வாமை நாற்பத்தி மூன்று பேர் வைத்தியசாலையில். புதிய கோவிட் நைன்டீன் ஆபத்து தேவையற்ற அச்சம் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. ஒவ்வாமை பாதிப்புக்குள்ளான பனிரெண்டு வயது சிறுமி உயிரிழப்பு. ஐந்து மாவட்டங்களுக்கு கடுமையான மண் சரிவு அபாய எச்சரிக்கை. மதுபோதையில் வாகனம் ஓட்டுவோருக்கான எச்சரிக்கை, போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. அர்ச்சுனாவிற்கும் பிரதேச சபை பெண் உறுப்பினருக்கும் இடையே முற்றிய கடும் வாக்குவாதம். உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கண்டியில் நானூறு குடும்பங்களின் இருளில் ஹெலிகாப்டரில் உணவு விநியோகம், களமிறங்கிய படைகள். தொடர்பட விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் வருடாந்திர திட்டமாக நிலையான விவசாய திட்டம் கடன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நிலையான விவசாய திட்டத்தை செயல்படுத்துவதற்காக நிலையான விவசாய நிதியத்தின் தற்போதைய நிதியிலிருந்து எண்ணூறு மில்லியன் நிதி ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாய சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதையும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாய திணைக்களத்தின் பங்களிப்பையும் நோக்கமாக கொண்டு இலங்கை அரசு மற்றும் விவசாய மேம்பாட்டுக்கான சர்வதேச நிதியத்தின் நிதியுதவியுடன் சிறு அளவிலான விவசாய வணிக பங்கேற்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதேவேளை இந்த திட்டம் இலங்கை மத்திய வங்கியின் பிராந்திய மேம்பாட்டுத் துறையுடன் இணைந்து விவசாயம், கால்நடை, நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சினால் செயல்படுத்தப்படுகிறது. சிறு அளவிலான விவசாய வணிக பங்கேற்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அனைத்து கடன்களும் விவசாய கடன்களை வழங்குவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட நிலையான விவசாய நிதியம் என்ற மறைமுக நிதிக்கு அனுப்பப்படும். மேற்படி நிதியை பயன்படுத்தி விவசாய மற்றும் தொடர்புடைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு நிலையான விவசாய திட்டம் என்ற விவசாய கடன் திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ரத்தினபுரியில் அமைந்துள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் ஒன்றில் நாற்பத்தி மூன்று பேர் உணவு ஒவ்வாமை காரணமாக ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். தற்போது இலங்கையில் புதிய கோவிட் நைன்டீன் மாறுபாடு பரவுவதற்கான ஆபத்து இல்லாததால் தேவையற்ற அச்சத்தை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க கூறியுள்ளார். தொற்று நோயியல் பிரிவின் தரவுகளின் அடிப்படையில் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில வாரங்களாகவே பல ஆசிய நாடுகளில் கோவிட் நைன்டீன் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலைமைக்கு சமூகத்தின் நோயை சமாளிக்கும் திறன் குறைவது உள்ளிட்ட பல காரணிகள் காரணமாக இருக்கலாம் என்றும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இதனை கருத்தில் கொண்டு தேசிய அளவில் தயார்படுத்தவும் பொது சுகாதாரத்தை பாதுகாக்கவும் தேவையான நடவடிக்கைகளை சுகாதார அமைச்சகம் எடுத்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி கோவிட் நைன்டீனுக்கான மருத்துவ மாதிரிகளை சோதிக்கும் கூட்டு சுவாச கண்காணிப்பு நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவமனைகளில் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் கண்காணிப்பின்படி தற்போது கோவிட் நைன்டீன் நோயாளிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு இல்லை. இலங்கையில் சாத்தியமான தொற்று நோய்களை அடையாளம் காண தேவையான ஆய்வக கண்காணிப்பு அமைப்பும் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஏனைய சுவாச நோய்களைப் போலவே இன்ஃபுளுயன்சா கோவிட் நைன்டீன் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் ஆபத்து தற்போது குறைவாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள், நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் இது குறித்து கவனம் செலுத்துவது முக்கியம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அடிக்கடி கை கழுவுதல், இருமல் மற்றும் தும்மும் போது மூக்கு மற்றும் வாயை மூடுதல் உள்ளிட்ட அடிப்படை சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று மேலும் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு துல்லியமான மற்றும் சரியான நேரத்தில் தகவல்களை வழங்க சுகாதார அமைச்சகம் தயாராக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். கோவிட் நைன்டீன் சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றங்களை சுகாதார அதிகாரிகள் கண்காணித்து வரும் அதே வேளையில் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக வழங்கும் தகவல்களுக்கு மட்டுமே கவனம் செலுத்துமாறு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டம் சிலாவத்தி பகுதியில் வசித்து வந்த பனிரெண்டு வயதுடைய குகணேசன் டினோஜா என்ற சிறுமி ஒவ்வாமை பாதிப்புக்குள்ளாகி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் குறித்த சிறுமி மாட்டிறைச்சி உணவு உட்கொண்டதன் பின்னர் உடலில் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது.
இந்நிலையில் சிறுமியின் தாயார் உடனடியாக சிறுமியை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். அதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக முள்ளியவளை மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக உறவினர்கள் தெரிவித்தனர். வைத்தியசாலை சிறுமிக்கு ஊசி ஒன்று செலுத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் பேசிக்கொண்டு சென்ற சிறுமி குறித்த ஊசி செலுத்தப்பட்ட சில நிமிடங்களிலேயே மயங்கி விழுந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் சிறுமி உயிரிழந்ததாக வைத்திய வட்டாரங்கள் அறிவித்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஐந்து மாவட்டங்களுக்கான மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கையானது இன்று செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல் நாளை புதன்கிழமை மாலை நான்கு மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டம் லுணுகலை, மேகக கிவுல, சொரணாத்தொட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகள், கண்டி மாவட்டம் தொழுவ, மனிப்பே, உடதும்பர, மெதுதும்பர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகள், குருநாகல் மாவட்டம் ரிதிகம் ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகள், மாத்தளை மாவட்டம் உக்குவல, அம்பன்கங்க, கோரளை, யட்டவத்த, ரத்தோட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகள், நுவரெலியா மாவட்டம் வலப்பனை, நில்தண்டா, கிண்ண, கங்குரன்கெத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மதுபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை அடையாளம் காண பயன்படுத்தப்படும் சாதனங்கள் தற்போது நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களுக்கு அல்கோலைசர் சாதனங்கள் அனுப்பப்படும் என்று போக்குவரத்து தலைமையக பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கிட்டத்தட்ட எண்பதாயிரம் அல்கோலைசர் சாதனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. கொள்முதல் செயல்முறைக்கு பின்னர் நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களுக்கு விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் பெண் உறுப்பினர்கள் இருவரை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தாக்குகின்ற பாணியில் சென்ற விடயமானது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்த ராஜா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஜெகதீசனுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் இடம்பெற்ற நிலையில் கூட்டமானது நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்நிலையில் வெளியே வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இரண்டு பெண் உறுப்பினர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது குறித்த பெண் உறுப்பினர்கள் நல்லூரை இடிக்கும்படி கூறினீர்கள், இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை ஐந்திற்கும் மேற்பட்ட போலீசார் அந்த இடத்தில் நின்ற போதும் அவரை தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்களுக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு பரீட்சைகள் திணைக்களம் முக்கிய அறிவுறுத்தல் ஒன்றினை விடுத்துள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக பாதிக்கப்பட்ட பரீட்சார்த்திகள் தங்கள் வசிப்பிடத்தில் மாற்றம் ஏற்பட்டிருந்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் முகவரியில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அது குறித்து தங்கள் பாடசாலை அதிபர் அல்லது பரீட்சைகள் திணைக்களத்திற்கு அறிவிக்க வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி கூறியுள்ளார். இந்த நோக்கத்திற்காக பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு எட்டு ஆறு ஒன்று ஆறு என்ற தொலைபேசி இலக்கங்களின் ஊடாக பரீட்சைகள் திணைக்களத்தை தொடர்பு கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனர்த்தம் காரணமாக முன்னர் ஒதுக்கப்பட்ட பரீட்சை மையத்தில் ஒரு மாணவர் பரீட்சை எழுத முடியாவிட்டால் அவர்கள் முன்கூட்டியே திணைக்களத்திற்கோ அல்லது பாடசாலை அதிபருக்கோ தெரிவிக்க வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி மாணவரின் புதிய வசிப்பிடம் அல்லது மாவட்டத்துக்கு அருகில் குறிப்பாக பேரிடர் சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று பரீட்சை நிலையத்தினை ஒதுக்க ஏற்பாடு செய்யப்படும். இந்த ஏற்பாடு தனியார் பரீட்சார்த்திகளுக்கும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பேரிடர் சூழ்நிலை காரணமாக விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அல்லது தேசிய அடையாள அட்டைகள் சேதமடைந்தாலோ அல்லது காணாமல் போயிருந்தாலோ உடனடியாக உதவியை பெறுமாறு பரீட்சைகள் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. டித்வா சூறாவளி வந்து சென்று ஒரு மாதத்தை நெருங்கும் நிலையில் கண்டி மீமுறை கிராமத்தில் சுமார் நானூறு குடும்பங்கள் இன்றும் இருளில் வெளி தொடர்புகள் அற்ற நிலையில் இருப்பதாக கண்டியில் உள்ள சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மீமுறை கிராமத்தில் சுமார் நானூறு குடும்பங்களுக்கு நேற்று வரை மின்சாரம் கிடைக்கவில்லை. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் நேற்றும் ஹெலிகாப்டர்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சூறாவளியின் தாக்கத்தால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அது சீரமைக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களில் அப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக புனரமைக்கப்பட்டு வந்த வீதி மீண்டும் சேதமடைந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட சுமார் நானூறு குடும்பங்கள் தங்கள் வீடுகளை முடங்கியுள்ளனர். மேலும் அவர்களுக்கு டோர்ச்கள், பேட்டரிகள் போன்றவற்றை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மக்களுக்கு தேவையான பொருட்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அரசு அதிகாரிகள் மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கால்நடையாகவே எடுத்து செல்வதாகவும் ஒரு டிராக்டர் செல்லக்கூடிய வகையில் வீதியை விரைவாக தயார்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.